இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட Lion Date Nut Bites.
Lion Date Nut Bites.
நடிகர் தனுஷ், நித்யா மேனன், சத்யராஜ், அருண் Vijay, ராஜ்கிரண், சமுத்திரகனி ஆகியோர் நடிப்பில் தனுஷ் இயக்கத்தில் உருவான இட்லி கடை திரைப்படம் கடந்த அக்டோபர் ஒன்றாம் தேதி திரையரங்குகளில் வெளியானது. படம் கலவையான விமர்சனத்தை பெற்ற போதிலும் படக்குழுவோ வெற்றி கொண்டாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இட்லி கடை திரைப்படம் வெளியாவதற்கு இரண்டு நாட்களுக்கு முன்பே தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே உள்ள முத்துரங்காபுரம் கிராமத்தில் உள்ள குலதெய்வ கோவிலான கஸ்தூரி அம்மாள் மங்கம்மாள் கோவிலுக்கு நடிகர் தனுஷ் குடும்பத்தோடு சென்று வழிபாடு நடத்தினார். இந்நிலையில் சனிக்கிழமையன்று இயக்குனரும் நடிகர் தனுஷின் தந்தையுமான கஸ்தூரி ராஜா, அவருடைய மனைவி விஜயலட்சுமி, நடிகர் தனுஷ், அவரது மகன்கள் யாத்ரா, லிங்கா மற்றும் செல்வராகவன் குடும்பத்தினர் அனைவரும் முத்துரங்காபுரம் கிராமத்தில் உள்ள குலதெய்வம் கோவிலுக்கு இரண்டாவது முறையாக வந்து சாமி தரிசனம் செய்தனர். வாகனத்திலிருந்து இறங்கிய தனுஷ் சொந்த ஊருக்குள்ளேயே பவுன்சரோடு வந்தார். அப்போது பொதுமக்கள் மற்றும் உறவினர்கள், செய்தியாளர்கள், ஒளிப்பதிவாளர்கள் யாரும் கோவில் வளாகத்திற்குள் அனுமதிக்கப்படவில்லை. தனுஷ் வருகிறார் என்று அறிந்ததும் அவரை சந்தித்து ஒரு போட்டோவாவது எடுத்துவிட வேண்டும், ஆட்டோகிராஃப் வாங்க வேண்டும் என ஆவலோடு காத்திருந்த சொந்த ஊர் மக்களை பவுன்சர்கள் தனுஷிடம் நெருங்கவிடாமல் தடுத்ததால் காலையிலிருந்து காத்திருந்த ஊர் மக்களுக்கு இறுதியில் ஏமாற்றமே மிஞ்சியது.
இல்லை, அவர் கூட பேசணும் அதெல்லாம் நினைக்கிறோம். ஆனால் அவர் எதுவுமே வர மாட்டேங்கிறார். வந்தால் அப்படியே போயிடுறாங்க. எதுவுமே பேசுறதில்ல, செய்யறதில்ல.
வந்து இங்கே வர்றாங்க, அடிக்கடி வர்றாங்க, போகிறாங்க. எங்களோட வந்து எந்த செல்ஃபி எடுக்க மாட்டேங்கிறாங்க. ஆட்டோகிராஃப் எது கேட்டாலும் தர மாட்டேங்கிறாங்க. பிள்ளைங்க பார்க்கணுன்னா கூட வேகமாக ஓடிட்டு போயிட்டு கோயிலில் நுழைஞ்சிட்டு திரும்ப சாமி கும்பிட்டதுமே திரும்ப ரிட்டர்ன் ஆகி போயிடுறாரு. ஒரு அஞ்சு நிமிஷம் கூட யாருக்காக கூடயாவது பேசலாம், இல்லைன்னா ஏதாவது பண்ணலாம்.
சொந்த ஊருக்கு வரும் நடிகர் தனுஷ் அந்த கிராமத்தைச் சேர்ந்த மக்களையே சந்திக்காமல் சென்றது அப்பகுதி மக்களிடையே பேசுபொருளானது. அதே நேரத்தில் சொந்த ஊருக்கு சென்றால் கூட பவுன்சரோடு தான் செல்ல வேண்டுமா, படத்தில் மட்டும்தான் எளிமையாக அவர் இருப்பாரா என பலரும் சமூக வலைதளங்களில் பதிவிட்டு வருகிறார்கள். பாலிமர் செய்திகளுக்காக தேனி செய்தியாளர் சிவா.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட Lion Date Nut Bites.
Lion Date Nut Bites.
Play Store மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.